ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் பார்ப்போமா? பாருங்கள், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை வாங்கியிருக்கேன். இந்த கீரையை நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிடுவோம். தண்டை தனியாக எடுத்து போட்டுட்டு நம்ம கீரையை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா பருப்பு போட்டு, துவரம் பருப்பு போட்டு நல்லா வேக வச்சு அதில் அந்த கீரையை போட்டு நம்ம கூட்டு பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தி பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறேன். காலிஃப்ளவரை நல்லா மஞ்சள் பொடி உப்புலாம் போட்டு நல்லா வேக வச்சு இருத்து எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, சில்லி பவுடர் எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இன்றைக்கி இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு டிஷ் வந்து இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஃப்ரை பண்ணியிருக்கேன், அது தனியாக எடுத்திருக்கேன் வீடியோ, உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். பொட்டேட்டோ ஃப்ரை இன்றைக்கி பேக் பண்ணிடுவோம் லஞ்சுக்கு. பாருங்கள், கீரை கூட்டு வச்சாச்சு. இது மீல் மேக்கர் ஃப்ரை, சாதம் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து காலிஃப்ளவர் சில்லி. இது ஃபுல்லாக லஞ்ச் பேக் பண்ணிட்டு, இது சாம்பார் காலையில் வச்சது, அந்த சாம்பார் பண்ணியாச்சு. இன்றைக்கி வைகாசி விசாகத்துக்கு இன்றைக்கி இத்தனை ஸ்பெஷல் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.